Next Gen நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ரீசெண்டாக வீடியோஸ் பப்ளிஷ் பண்ண நல்லா ஆதரவு கொடுத்துருந்தீங்க. இப்போ பாருங்கள், இன்றைக்கி சுக்கிர பெயர்ச்சி இதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சிங்கிறது ஒரு ஜாதகத்தில் சுக்கிரனோட அம்சம் நிச்சயமாக ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன் அப்படின்னா செல்வ கடாட்சம், லட்சுமி கடாட்சம், 16 வகை செல்வங்கள். இந்த காலகட்டத்தில் ஏன் சுக்கிர பயிற்சி பார்க்குறோம் அப்படின்னா, சுக்கிரன் என்ற கிரகம் தனுசில் வந்து மாறி நிற்கும்போது கூட சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரனோட மொத்தம் 4 கிரகம் சேர்க்கை. இதை குரு என்ற தனக்காரகன் பார்க்கிறான். தனக்காரகன் அது மட்டுமா, செவ்வாய் நட்பு கிரகம், செவ்வாயின் 10ஆம் பார்வை. மொத்தம் இந்த காலகட்டத்தில் நிறைய கிரகச் சேர்க்கை, நிறைய பாவங்கள் நடக்குது. முதல் பார்த்துருந்தோம், நிறைய கிரகச் சேர்க்கையில் தீய கிரகங்கள் சேரும்போது உலக அளவில் ஒரு மாறுதல், தவறான கொரோனா மாதிரி நடந்தது. நல்ல கிரகை சேர்க்கும்போது அப்போ நல்லது நடக்க போகுது. அது இந்த ராசிக்கு என்ன பண்ண போகுது? அப்போ இந்த ராசிக்கு ஏன் அப்படி இப்போ இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம்னா, சுக்கிரன் இல்லாமல், லக்ஷ்மி கடாட்சம் இல்லாமல் ஒரு மனிதன் அவ்வளோ சிறப்பாக இயங்க முடியாது. வள்ளுவன் வாக்கு தான் எனக்கு ஞாபகம் வருது. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அப்போ பொருள் அப்படிங்கிறது அத்தியாவசியமாக அனைவருக்கும் தேவை, வாழ்வதற்கு அடிப்படையாக தேவைப்படுது. அதுதான் இங்கே பார்க்க போகிறோம். இதில் இந்த சுக்கிர கடாட்சத்தில் சார் சொத்து சுகங்கள் எப்படி இருக்கும், குடும்ப சம்பந்தப்பட்ட சந்தோஷ நிகழ்வுகள் இருக்கும், சுக்கிரன் கணவன் மனைவி இணைவு, கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட அந்யோன்யங்கள் இது எப்படி இருக்குது. அப்போ வேலை என்ற இடத்துல கம்ஃபர்டபுளாக இருப்பானா? கம்ஃபர்டபுள் அப்படின்னா சுக்கிரன். சார் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஒரு பிராண்டிங் பண்ணிடுவேனா, ஒரு பாப்புலாரிட்டி வந்துடுமா, நானும் ஒரு பெரிய கடை வச்சு பெரிய லெவலில் வரணும்ல என்று ஒரு தாகத்தோடு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ்களை நிச்சயமாக வருது. இல்லை சூட்சமாக ஒரே ஒரு விஷயம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு சிலருக்கு மரணப்படுக்கையில் இருக்கிறவருக்கு சுக்கிரன் யோகம் இருந்தால் பிழைத்து விடுவார்கள். ஏன்னா சுக்கராச்சாரியார் அப்படிம்பாங்க. அதாவது சாகா லெவலில் இருக்கிறவங்களுக்கு கூட சுக்கிரனோட அருள் இருந்தால், புராண கதையில் சொல்லுவாங்க, சுக்கிராச்சாரியார் இருந்தால் மீண்டும் மீண்டும் பல பேர் உருவாகி வந்துடுவாங்க. அதுதான் இந்த இதில் நீங்கள் இந்த பயிற்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் நடத்தக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதை பற்றி தெள்ள தெளிவாக இந்த வீடியோவில் கன்னியாகும் போது முழுசாக பாருங்கள். தடைகளை விடைகளாக மாற்ற தயாராகி இருக்கும் தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு இந்த சுக்கிர கிரகங்கள், சுக்கிர கூட்டு பயிற்சிகள் எல்லாமே உங்கள் ராசியில் தான் நடக்குது. ஆல்ரெடி உங்கள் ராசியில் சந்திரன் இருக்குது, அது கூட சூரியன் வந்து அமாவாசை யோகத்தை கொடுக்குது. செவ்வாய் என்ற கிரகம் வந்து சந்திரமங்கல யோகத்தை கொடுக்குது. புதன் என்ற ஒரு கிரகம் வருது, அது கூட சுக்கிரன். சொல்லவா வேணும், இத்தனை கிரகம் பார்க்குது. முதல்ல தன்னம்பிக்கை பிறக்கின்ற காலகட்டம், கான்ஃபிடென்ட். ஒரு மனுஷனுக்கு பணம் இருக்கோ இல்லையோ, தொழில் இருக்கோ இல்லையோ, வாழ்க்கையில் இழக்கக்கூடாத ஒரே விஷயம் கான்ஃபிடென்ட். இந்த கான்ஃபிடென்ட் ஃபஸ்ட்டு வந்தாச்சு.
தன்னம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு தலை நிமிர்ந்து நிற்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலை. முதல்ல இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சார் வேலை கிடைக்கிற யோகம். ஸோ ஆல்ரெடி வேலையில் இருக்கேன், அப்போ ப்ரொமோஷன் கிடைக்கிற யோகம், வேலை மாறுதல் ஏற்படுகிற காலகட்டம், வேலை என்ற ஒரு விஷயத்தில் புது யுக்திகள் வர வாய்ப்புண்டு. கரெக்டாக கவனிச்சிட்டே வாங்க, டக்குன்னு பிடிச்சி பெரிய ஆயிடலாம். இப்போ உங்களுக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கான ஒரு டைலாமா ஆப்பர்ச்சுனிட்டி வர மாதிரி இருக்கும். அதை நீங்கள் சரியாக ஜாதகங்கள் பார்த்து அதை நீங்கள் மாற்றிக்கணும். உங்களுக்கு ஒரே நேரத்தில் ரெண்டு பேர்த்துக்கு, சரி எனக்கு ப்ரொமோஷனாக அவங்களுக்கு ப்ரொமோஷனாக, எனக்கு வெளிநாடு ஆஃபராக அவங்களுக்கு ஆஃபராக, சம்பளம் எனக்கு அவங்களுக்கு, அப்படி பேரலாக வந்து காம்படிஷன் நிற்கும். அதில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதில் நீங்கள் முயற்சி செய்தே ஆகணும். திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வுக்கு தக்க காலகட்டம். இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்த குரு பகவான் வந்தார். 7ஆம் அதிபதியும் ராசி அதிபதியும் ஒன்றுக்கு ஒன்று சம சம்பந்த பார்வையாக இருக்கின்றன. இந்த நேரத்தில் திருமணம் சம்பந்தப்பட்டது பாருங்கள். 11ஆம் அதிபதியும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார். 2ஆம் அதிபதி 2 7 2 5 7 11 மனதுக்கு பிடித்த வரன் வரும். இதை விட்டுட்டிங்கன்னா எப்போ குரு 8க்கு போயிடும். அப்புறம் இன்னொரு வருஷம் வெயிட் பண்ணணும். அப்போ இதுக்குள்ளே வருகின்ற ஜூன் 2க்குள்ளே முடிவெடுக்க வேண்டியது காலகட்டமாக இருக்குது. வரனை பாருங்கள், நல்ல வரனாக வரும். அப்போ நம்ம திருமணம் சம்மந்தப்பட்டது பார்க்கும்போது ஒன்றே ஒரு சூட்சம் பார்க்கணும். வளர்பிறை தேய்பிறை எப்படியோ பார்க்குறீங்க, ஆனால் பார்க்க வேண்டிய வளர்பிறை தெரியுமா? ஒரு பெண் ஜாதக அடிப்படையில் வளர்பிறை பார்க்கணும். அது என்னங்க புதுசாக இருக்குது அப்படின்னா, ஒரு பெண் ருதுவாகி வருகின்ற முதல் 14 நாள் வளர்பிறையாகவும் அடுத்த 14 நாள் தேய்பிறையாக எடுக்கணும். அப்போ நம்ம ஜாதகத்தில் பார்க்குற நாளில் பார்க்குற வளர்பிறை தேய்பிறை பார்த்தாலும் ஒரு பெண் எப்பவுமே கேட்பாங்க, டேட்டு குறிக்கும் போது பெண்ணுக்கு டேட்டை கேட்பாங்க. அது அடிப்படையில் போட்டு பார்த்தா திருமணம் அத்தனையும் சக்ஸஸாக இருக்குங்க. இந்த சூட்சமாக இங்கே வச்சுக்கிட்டு வளர்பிறை தேய்பிறை ஒரு பெண்ணு 28 நாள், ஒரு கட்டம் சுற்றுறது 28 நாள் சூட்சமாக இங்கே வச்சுருக்கோம். ரைட் சார், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதுக்கு இந்த ராசிக்கு இப்போ அமைப்பு வந்திருக்கு. பிஸ்னஸ் பண்ணலாம். வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் இருக்குது. ஆனால் ஜாதகம் பார்த்துக்கங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஜாதகம் பார்த்தா பிஸ்னஸாக வேலையாக, இந்த தசாபுத்தி எப்படி இருக்குது, கோச்சார கிரகங்கள் சப்போர்ட்டாக தெள்ள தெளிவாக பார்த்துட்டு முடிவெடுக்க வேண்டியது. இப்போ தொழிலை தொடங்குங்கள், தொழில் வளர்ச்சியாக இருக்கும். இல்லை அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு தக்க பலாபலன்கள் என்னவோ பார்ப்போம். இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு வகையில் பெண்கள் சம்மந்தப்பட்டதோ ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதோ இது மாதிரிலாம் வர வேண்டியது. இதில் இந்த குழந்தைகள் சம்மந்தப்பட்டதுக்கு நிறைய பேர்த்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்க நடராஜர் வழிபாடு பண்ணிக்கிட்டால் நல்லா ஆகும். அரசியல் அரசாங்க சம்மந்தப்பட்டது வலுவாக இருக்கின்றன. உயர்கல்வி படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, பொதுவாக பார்க்கணும். உயர்கல்வி இன்றைக்கி காலங்களுக்கு சூப்பராக இருக்கா? கம்ப்யூட்டேஷனல்லே பார்த்திங்கன்னா ஏஐ டெக்னாலஜி நிறைய வந்தாச்சு. ஒரு சிலர் இந்த சிப்பு சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரானிக் டிவைஸ் சம்மந்தப்பட்டதெல்லாம் வந்திருக்கு, பார்க்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு வேலையில் சக்ஸஸாக இருக்குது, சூப்பர். பிஸ்னஸ் சம்மந்தம் டெவலப் பண்ணலாம். திருமணத்துக்கு உடனே பண்ணியாகணும். வீடு, இடம், வண்டி, வாகனம் செகண்ட் ஹேண்டாக இருந்தால் ஓகே, புதுசுனா கவனிக்கணும். குடும்பம் சம்மந்தப்பட்டது ஓகே, கான்ஃபிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஹெல்த் வைஸ் இங்கே தாங்க சுச்சமாக சார், ஹெல்த் வைஸு கொஞ்சம் பார்த்துக்கங்க.
ஹெல்த்தை சவர விட்டு இந்த நேரத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு பரபரப்பாக இருந்து தூக்கத்தை கொஞ்சம் கெடுத்து ஹெல்த்தை கொஞ்சம் இது பண்ணிக்கிற மாதிரி வந்துடக்கூடாது. உடல் இதில் கவனிக்கணும். ஒரு சில சொல்லுவோம், இந்த நாள் கிழமையில் போய் டாக்டரை பாருங்கள், இந்த மருத்துவமனை செட் ஆகும். ஒருத்தர் ஜாதகத்துக்கு 11ஆம் இடமோ அதுக்கப்புறம் 6ஆம் இடம் பேஸ் பண்ணி அதற்கு 8ஆம் அதிபதி தொடர்பு இல்லாத ஒரு ஹாஸ்பிட்டல் பேரை சொல்லுவோம். நான் ஒருத்தருக்கு சொல்லியிருந்தேன், சார் வெங்கடேஸ்வரா இல்லை வெங்கட்டு இல்லை கிருஷ்ணா சம்மந்தப்பட்டதில் பாருங்கன்னு. அவர் சொன்னார், சார் எங்கள் ஊரில் கோயம்புத்தூர்காரவங்க, நான் ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலார் போயிட்டு வாங்க, நிச்சயமாக செட் ஆச்சு. அது மாதிரி ஹாஸ்பிட்டல் பேர் வரைக்கும் எடுக்க முடியுங்க. கேன்சர் வகையில் இருக்கிறவங்க அந்த டாக்டர் பேர் இதெல்லாம் கொடுத்தா உங்களுக்கு எவ்வளோ க்யூராக இருக்கும். அப்படியெல்லாம் உங்களுக்கு யாருக்காவது தொடர்புனா கீழ இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.